மேலும் பிறப்பிற்கு முன்னால் என்னென்று என்ன இருந்தது என்பதும் அவர்களுக்கு தெரியும், இறப்புக்கு பின்னால் என்ன என்பதும் அவர்களுக்கு தெரிந்தே இருந்தது. இருக்கும் போதே இவை இரண்டையும் தெரிந்து கொண்ட ஒப்பற்ற அறநெறியில், ஞான நிலையில், யோக நிலையில் அவர்கள் வாழ்ந்தார்கள். எப்படி விழித்தால்தான் உறங்கியது புரிகிறதோ அப்படி பிறப்பெடுத்தால்தான் பிறப்புக்கு முன் என்ன, இறப்புக்கு பின் என்ன என்கின்ற ஞானம் பெறுவதற்கு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. இதுதான் நிலையாமையின் மூலம் நாம் கற்க வேண்டிய பாடம். ஒரு வகை ஜோதிடர்கள் உண்டு முன்னாளிலே. அவர்களிடம் போய் நீங்க ஜாதகத்தை காமிச்சீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? முதல் முதல் பாயிண்ட், ஆ இவன் வந்து எழுபத்தஞ்சாவது வயசுல மரித்து போவான், அதான் முதல்ல சொல்லுவாங்க. கேட்கறவங்களுக்கு ஒரு மாதிரி அக்கூச்சமா இருக்கும் இருக்கக்கூடும் இன்னைக்கு இந்த நிலைமையில கூட. ஒரு காலத்துல எல்ஐசி ஏஜென்ட் வீட்டுக்கு வராங்கன்னா கதவை சாத்தினவங்க உண்டு, ஞாபகம் இருக்கா? மரணம் என்றால் ஒரு அச்சம் இருந்தது நம்முடைய மக்களுக்கு. ஏனென்றால் நம்முடைய அறிவு அதனுடைய தொடர்பு நமக்கு விட்டு போனதால், முன்னோர்கள் காட்டிய அறிவின் தொடர்பு விட்டு போனதால் நமக்கு எல்ஐசி ஏஜென்ட் உள்ள வரும்போது கூட அச்சம் இருந்தது. சிப்பாயை கண்டு அஞ்சுவார், ஊர் சேவகன் வருதல் கண்டு மனம் பதைப்பார், துப்பாக்கி கொண்டு ஒருவன் வெகு தூரத்தில் வரக்கண்டு வீட்டில் ஒளிவார், அப்பால் எவனோ செல்வான் அவன் ஆடையைக் கண்டு பயந்து எழுந்து நிற்பார், எப்போதும் கைகட்டுவார், இவர் யாரிடத்தும் பூனை போல் ஏங்கி நடப்பார் என்று நெஞ்சு பொறுக்குதில்லேன்னு பாரதி பாடுவானே. இந்த அச்சத்துக்கு காரணம் அறியாமை. நம்முடைய முன்னோர்கள் அஞ்சியதில்லை, அதனால் ஒருபோதும் அவர்கள் அறியாமையில் இருந்ததில்லை. Whatever happens must be obvious to you என்பது குருவாச்சகம். அப்படி என்றால் என்ன? எது நடந்தாலும் அதில் அதிர்ச்சி பெறவோ விசேஷமாக எக்களிப்பு கொண்டு ஆனந்திக்கவோ எதுவும் இல்லை என்கின்ற தெளிவில் வாழ்வதுதான் சரியான வாழ்க்கை. எது நடந்தாலும் அது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். முன்பே தெரிந்திருக்க வேண்டும் என்ற பொருள் அல்ல. நடக்கப் போவதை முன்கூட்டி அறிவதல்ல ஞானம். எது நடந்தாலும் அதில் எந்த விதமான அதிர்ச்சியும் இல்லை, அதிசயமும் இல்லை என்று வாழ்வதே ஞானம் என்று வாழ்ந்து காட்டினார்கள் நம்முடைய முன்னோர்கள். எனவே இந்த நிலையாமை என்கிறது பொதுவான அம்சமாக இருக்கிறது இல்லையா? எப்போது யாருக்கு மரணம் நிகழும் என்பது யாராலும் சொல்ல முடியாது. மரணம் என்பது வயதானவர்களுக்குத்தான் வர வேண்டும் என்பது அல்ல, இளைஞர்களுக்கும் வரலாம் மரணம். இதை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். அம்புக்கும் தீக்கும் விடத்துக்கும் நோவுக்கும் நாலு வழியை காட்டினார் மரணத்துக்கு. யாரு? நம்முடைய பாரதியார். போரில் போகலாம், விபத்தில் போகலாம், தற்கொலையில் போகலாம், நோயில் மாய்ந்து போகலாம் என்று நான்கு வழிகளையும் பாரதியார் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். இப்படி இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் நிலையாமையால் முழுக்க முழுக்க ஆளப்படுகின்ற ஒரு விசித்திரமான அவகாசத்திற்கு பெயர் வாழ்க்கை. வாழ்க்கை நம்ம என்ன சொல்றோம்? நீர்க்குமிழி அளவு, நீர்க்குமிழி வாழ்க்கைங்கிறோம். ஆனா நாம் வாழத் தலைப்பட்டு போராடி சிரமப்படும் போதெல்லாம் ஒரு கணம் கூட நமக்கு யுகமாக தோன்றுகிறது. ஆனால் வாழ்வாங்கு வாழுகின்ற வழியை நாம் வள்ளுவர் போன்றோர்களிடத்திலும் இந்த நம்முடைய அருமையான ஒரு வாய்ப்பை நமக்கு தந்திருக்கின்ற திருமூலரின் திருமந்திரம் மூலமாகவும் கற்கும்போது ஒரு யுகம் என்பது ஒரு கணமாக கழிந்து விடுகிறது. அப்படி யுகம் என்பது கணமாக கழிந்த காரணத்தினால்தான் மூவாயிரம் ஆண்டுகள் அவர் யோக நிலையில் அமர்ந்து இப்படி மந்திரங்களாக பாடல்களை நமக்கு அள்ளி வழங்க முடிந்தது. காதலிக்கு காதலிக்காக காத்திருக்கும் போது கணம் யுகமாக கழிகிறது. காதலனை சந்திப்பேன், இதோ சந்திக்கப் போகிறேன் என்னும் பொழுது யுகம் கணமாக பறந்து போகிறது என்று காளிதாசனிலிருந்து துவங்கி அத்தனை கவிஞர்களும் சொல்லுவார்கள். அது இங்கும் நமக்கு நிஜமாக இருக்கிறது. வாழ்க்கையை முழுக்க முழுக்க ஆளுவது எது? நிலையாமை. உயிர் கருவில் நுழைந்த கணத்திலிருந்தே அதன் பிடரியை கவ்வி பிடித்திருக்கின்றது மரணம் என்பது பெரியோர் நமக்கு காட்டுகின்ற. வெளியில் வந்த பிறகல்ல, உள்ளேயே கருவில் உயிர் நுழைந்த கணத்திலிருந்தே அதன் பிடரியை கவ்வி பிடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கண்டிப்பு, ஒரு கட்டாயம், ஒரு தவிர்க்க முடியாத நிகழ்வு என்னென்றால் அது மரணம். Death is an event whose act, whose proximity is unlimited and distance very limited என்பது குரு வாசகம். Death is an event whose proximity is unlimited and distance very limited என்பார் குருநாதர். அதாவது அணுக்கம் மிக அதிகம், தொலைவோ மிக குறைவு, இதுதான் மரணம் என்னும் நிகழ்வினுடைய விசித்திரம் என்பார்கள். பல பேர் மரணத்திற்கு அஞ்சுகிறார்களா என்று நீங்கள் பார்த்தீர்களானால், மரணத்தை காட்டிலும் மனிதன் வாழ்வதற்கே அஞ்சுகிறான். மரணத்தை காட்டிலும் ஒரு மனிதன் வாழ்வதற்கே அஞ்சுகிறான். ஏன் யோசிச்சு பாருங்க. ஏன் யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு சுவாரஸ்யமான உண்மை நமக்கு விளங்கும். வாழ்க்கையில சாய்ஸ் இருக்கிறது. இப்படி வாழலாமா, அப்படி வாழலாமா, இப்படி கொஞ்சம் வாழ்ந்து விட்டு அப்படி மாற்றி வாழலாமான்னு. மரணத்துல சாய்ஸ் இருக்கிறதா? சாய்ஸ் உண்டா? காலன் வந்து நிற்கும் போது இல்லை, இப்ப இல்லை, எனக்கு இப்ப டைம் இல்லை, இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு, நான் அப்புறமா வரேன்னு சொல்ல முடியுமா காலன் கிட்ட? வாய்ப்பு, சாய்ஸே கிடையாது. அதனாலதான் மனிதன் வந்து மரணத்தை காட்டிலும் வாழ்க்கைக்கு அஞ்சுகிறான் என்பார்கள். இது ஒருபுறம் இருக்க, சராசரி மனிதர்களாகிய நாம் நம்மில் பலரும் நெடுவாழ்வு வாழவே விரும்புகிறோம். நீடூழி வாழ்கன்னு தானே சொல்றோம். ஒருத்தர் வாழ்த்தும் போது பெரியவர்கள் என்ன சொல்றாங்க? பல்லாண்டு வாழ்க, நூறாண்டு வாழ்க, நீடூழி வாழ்க, நெடிது வாழ்க, நீடு வாழ்க, வாழ்வாங்கு வாழ்க, இப்படிதானே சொல்றோம். இப்படித்தான் பெரியவர்கள் வந்து நமக்கு ஆசைகள் வழங்குகிறார்கள். அப்படி நிலையற்ற வாழ்க்கையில நெடிய வாழ்க்கை என்ன? எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் அது வந்து நெடிய வாழ்க்கை ஆகாது.
எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் அது குமிழ்தான். ஏனென்றால் அது நீடிக்க முடியாது. எது தொடர்ந்து நீடிக்குமோ, எது தோன்றியது போலோ தோன்றியது போலவே எந்த விதமான மாற்றமும் இன்றி துலங்குமோ, எது தோன்றியும் மாற்றம் இன்றியும் வளர்ச்சியும் இன்றியும் தேய்மானம் இன்றியும் விளங்குமோ, எது அன்று இன்று என்று என்கின்ற பேதங்கள் இல்லாமல் ஒரே போல் ஒளிமயமாய் திகழுமோ, அது ஒன்றுதான் நிலையானது, மற்ற எவையும் நிலையற்றவையே என்கின்ற பெரும் பாடத்தை பெரும் பாடத்தை விரித்து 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 சொல்லி நமக்கு புகட்டுகின்றார் திருமூலர் இங்கே. இப்போ பிரபஞ்சத்தினுடைய இயக்கம், இப்ப இந்த கால அவகாசம் தெரியலாம தெரியாம எந்த காரியமா செய்ய முடியுமா? ஒரு காரியத்தை ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா இதை நீ செஞ்சுட்டு வா அப்படின்னா எத்தனை மணிக்குள்ள இதை செய்யணும், எத்தனை நாளைக்குள்ள இதை முடிக்கணும்? ஒரு அலுவலகத்தில் கேட்கக்கூடிய வேலை, இல்லை ஒரு பையனை வந்து கடைக்கு அனுப்பக்கூடிய தாய் தந்தையர் கூட அரை மணி நேரத்தில் திரும்பி வரணும் சொல்லிட்டு தானே அனுப்புறாங்க. எங்க போற நீ? விளையாட போற, நான் ஆறு மணிக்கெல்லாம் உள்ள வந்துடணும், வீட்டுக்குள்ள வந்துடணும், புரியுதா? இப்படிதானே சொல்லி அனுப்புறாங்க. ஆனா கடவுள் வந்து நம்ம எப்படி சொல்லி அனுப்புறாரு? இந்த வாழ்க்கைக்குள்ள நம்ம நுழையும் போது, இந்த உடம்புக்குள்ள உயிரை கொடுத்து நம்ம இந்த உலகத்துல விளையாட விடும் பொழுது என்ன சொல்லி அனுப்புறாரு? எந்த கணமும் இது முடிந்து போகும், அதை கவனத்தில் வைத்துக் கொள்கிறார் இல்லையா? இது அரை மணி நேரமா, அறுபது வருடமா, மூவாயிரம் வருடமா? திருமூலர் மூவாயிரம் வருடம் ஓர் உடம்பில் இருந்ததாக நமக்கு குறிப்பு கிடைக்கிறது இல்லையா? அதுதான் அவருடைய வரலாற்றை பற்றி. மூவாயிரம் வருடங்களுக்கு பிறகு இந்த உடலை நீத்துத்தான் ஆக வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கிறது பிரபஞ்ச இயக்கம் என்பது எப்படி இருக்கிறது? ஓயாத மாற்றங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிலையான ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா தொடர்ந்து நாம பார்த்து கொண்டே இருப்பது மாற்றங்கள். இந்த இந்த உடம்புல செல்கள், எத்தனையோ செல்கள் இருக்கின்றன, கணந்தோறும் எத்தனையோ செல்கள் செத்து கொண்டிருக்கின்றன, புதிய செல்கள் பிறந்து கொண்டிருக்கின்றன. ஓயாத மாற்றங்கள், இடைவிடாத மாற்றங்கள் இல்லையா? ஒழியாத மாற்றங்கள், சலனங்கள், சஞ்சனங்கள், சஞ்சலங்கள், இவையே பிரபஞ்சத்தினுடைய இயக்கத்தின் தோற்றமாக அவர்களுடைய பகுதிகளாக அம்சங்களாக விளங்குகின்றன. அதே போல்தான் நம்முடைய உடம்புக்குள்ளும், அதே போல்தான் நம்முடைய மனதுக்குள்ளும். மனதை காட்டிலும் சஞ்சலமான சலனமான ஒன்று இருக்கவே முடியாது அல்லவா? ஒரு தளம் இருக்கவே முடியாது என்று தோன்றும் அளவுக்கு அங்கே ஓயாத ஒழியாத சலனங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் ஓயாத ஒழியாத மாற்றங்களே பிரபஞ்ச இயக்கமாக இருந்தாலும் அதை நடத்துகின்ற மகத்தான சக்தி என்பது எந்தவிதமான மாற்றத்திற்கும் ஆட்படாதது அல்லவா? எந்த விதமான மாறுதலும் இல்லாத ஒன்றுதான் ஓயாத மாற்றங்களை நிர்வகிக்க முடியும் அல்லவா? எந்த விதமான மாற்றத்திற்கும் உட்படாத ஒன்றுதான் ஓயாத மாற்றங்களை நிர்வகிக்க முடியும். அந்த மகாசக்தி வகுக்கப்பட முடியாது. வானம் வானத்தை கூறு போட முடியுமோ? முடியாது. அதுபோல் எந்த விதமான வரம்புக்கும் உட்படாதது. எவ்விதமாகவும் அதை வகை பிரிக்க முடியாது. எந்த விதமான வகுப்புக்குள்ளும் பகுப்புக்குள்ளும் அது சிக்காது, அடைபடாது. கடலை சிமிழில் அடைக்க முடியவே முடியாது என்பது போல் ஒரு மகத்தான சக்தி இந்த ஓயாத ஒழியாத மாற்றங்களை ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி திருமூலர் எங்க வைக்கிறாரு இந்த நுட்பம், இந்த முன்னுரை மிகவும் அவசியம். எங்க வைக்கிறாருன்னா, அப்படி ஓயாத ஒழியாத மாற்றங்களே நிரம்பி கிடக்கின்ற பிரபஞ்ச இயக்கத்தை ஆளுகின்ற அந்த சக்தி ஒரு சிறிதும் மாறாமல் மகத்தான சக்தியாக இருக்கிறதே, அது உன்னிலும் இருக்கிறதுங்கிறார். அதுதான், அது உன்னிலும் இருக்கிறது. உடம்பு நிலையற்றது, உயிர் நிலையற்றது. ஆனால் உடம்புக்கு உடம்பையும் உயிரையும் தாண்டி உன்னுள் கனிந்து கொண்டிருக்கின்ற அமரத்தன்மை மிகுந்த அமர வாழ்வே ஆன அந்த சிவன் என்கின்ற தத்துவம் அது நிலையானது.